ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஒரு வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட மிகப்பெரிய ஆசை, கனவுன்னு அப்படின்னு சொல்லலாம். பல லட்சங்கள் செலவு பண்ணி நம்ம ஒரு வீடு கட்டினதுக்கப்புறம் வாஸ்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பியும் ஆளை கூட்டிகிட்டு வந்து நிறைய அதுக்கு மேலே மேலே நிறையா செலவு பண்ணக்கூடிய நிறைய சுச்சுவேஷன்ஸ் வந்து பலருக்கும் வந்திருக்கும். ஸோ இனிமேல் வந்து நீங்கள் வந்து வாஸ்து ஜஸ்ட் இன்கேஸ் உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா, நிறைய தடங்கள் ஆகிட்டு இருக்குது, அந்த வீட்டில் இருந்து எதுவுமே வந்து நம்மளால் வந்து முன்னுக்கு வர முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, நிறைய பல லட்சங்களோ ஆயிரங்களோ செலவு பண்ண வேண்டாம். இதுதான் வாஸ்து விளக்கு. உண்மையான வாஸ்து விளக்கு எப்படி இருக்கும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். கீழே பேஸில் வந்து ஒரு ஆமை இருக்கும், அதுக்கு மேலே வந்து ஒரு கலசம் இருக்கும், அதுக்கு மேலே வந்து 5 ஃபேஸ் விளக்குங்க, விளக்குக்கு மேலே இன்ஃபினிட்டி சிம்பிள். இதுதான் வந்து வாஸ்து விளக்கு. இந்த விளக்கு வந்து 48 நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் டெய்லி நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு டெய்லி தீபம் வச்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் நல்ல விஷயங்கள், நெகட்டிவிட்டி அத்தனை அனைத்துமே மாறி, வாஸ்து பிரச்சனைகள் எல்லாமே மாறி நீங்கள் நல்லா இருப்பீங்க. கூடவே இது வந்து கிரகலக்ஷ்மி ஃபோட்டோ, வாஸ்து கிரகலக்ஷ்மி ஃபோட்டோ. இது நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸு, அதாவது லக்ஷ்மி வந்து லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளார பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோவை வந்து மாற்றி டெய்லி நீங்கள் தூபம் காட்டும் போது லக்ஷ்மி தாயார் கூட வாஸ்து கிரகலக்ஷ்மி கூட காட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். வாஸ்து பிரச்சனைகள் இருந்தால் கூட எல்லாமே சரியாகி நல்ல விதமாக நீங்கள் வந்து லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு 690 ருபீஸ்க்கு வந்து இந்த வாஸ்து கிரக லக்ஷ்மி ஃபோட்டோ வந்து 180 ருபீஸ் அண்ட் வாஸ்து விளக்கு வந்து 690 ருபீஸ். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விளக்கு வேணும் அப்படின்னா சீக்கிரமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.